இந்த தஞ்சாவூர் ஓவியம் விளக்கும் தத்துவம் என்ன தெரியுமா? துவாரகையில் ராதைக்கும் ருக்மணிக்கும் ஒரு நாள் பயங்கர சண்டை. நாரதர் போய் என்ன பிரச்சனை என்று விசாரித்தார். கிருஷ்ணருக்கு எங்களில் யார் மீது அன்பு அதிகம் என்பதில்தான் எங்களுக்குள் விவாதம் என்றார்கள் அவர்கள். அப்படியா? அதற்கு இப்படி சண்டை போடுவதால் தீர்வு கிடைத்து விடுமா? ஒரு போட்டி வைத்து பார்த்து விடுவோம் என்றார் நாரதர். அதன்படி ஒரு தராசு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அதில் ஒரு தட்டில் கிருஷ்ணரை அழைத்து அமர வைத்தார்கள். இன்னொரு தட்டில் அவர் அன்புக்கு நிகராக யார் எடைக்கு எடை பொருள் வைக்கிறாரோ அவர்கள் மீதே கிருஷ்ணருக்கு அன்பு என தீர்ப்பளிக்கப்படும் என்று நாரதர் கூறினார். உடனே ருக்மணி ஓடிப்போய் தன்னிடம் இருந்த தங்க ஆபரணங்களையெல்லாம் அள்ளி வந்து கிருஷ்ணரின் எதிரில் இருந்த தட்டில் அடுக்கினாள். அவள் கிலோ கிலோவாக தங்க பொருட்களை அடக்கிய போதும் கிருஷ்ணரின் தட்டு உயரவே இல்லை. அந்த பொருட்களை எடுத்துவிட்டு, ராதா, நீ உன் பொருட்களை கொண்டு வந்து வை என்றார் நாரதர். ராதா நேராக தனது பூஜை அறைக்கு சென்று கிருஷ்ணரை பூஜிக்கும் துளசி தளத்திலிருந்து ஒரு கொத்தை எடுத்து வந்து கிருஷ்ணருக்கு எதிராக இருந்த தராசு தட்டில் வைத்தார். அவ்வளவுதான், கிருஷ்ணர் தட்டு சர்ரென உயர்ந்து துளசி தளத்திற்கு நிகராக நின்றுவிட்டது. வியந்து போன ருக்மணி என்ன இது என்றாள். நாரதர் கூறினார், நீ அவர் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாய் என்பது தங்கத்தில் இல்லை, அது ஆத்மார்த்தமாக அவரை நேசிப்பதில் இருக்கிறது. நீ கொண்டு வந்த பொன்னை விட ராதா கொண்டு வந்த துளசி தளத்தின் மகிமையை பார்த்தாயா? ஆத்மார்த்தமான அன்பு கொண்டிருப்பவர்கள் மீதே கிருஷ்ணரும் அன்பு கொண்டிருக்கிறார் என்று தீர்ப்பளித்தார் நாரதர். இப்படி ஒரு துலாபாரம் நடந்ததைத்தான் இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங் விளக்குகிறது. அன்பு என்பது ஆடம்பரத்தில் இல்லை, அது எளிமையில் இருக்கிறது.